எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சுஜாதா அவர்களுடைய ஒரு சிறுகதை முகம். ஒரு ஃபங்க்ஷன், மந்திரி வர்றார். அதில் ஒரு ரங்கோலி படம் போகிறதுக்கு ஒரு அம்மா ஒரு சான்ஸ் கட்டு அதை பண்ணுறாங்க. அதை மையமாக வச்சுட்டு அவருடைய சத்தியான பாணியில் நல்ல விவரிப்போட ஒரு நல்ல கதையை கொடுத்துருக்கார். அதைத்தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சுஜாதா அவர்களுடைய ஒரு சிறுகதை முகம். சீதாலட்சுமி ஆட்டோவிலிருந்து வந்து இறங்கின போது அண்ணாமலை மன்றம் காலியாக இருந்தது. ஓட்டுநருக்கு கொடுத்த நோட்டில் சிவப்பு வர்ணம் படிந்திருந்தது. பிராக்கெட்டில் கன்னத்துக்காக அவசரமாக வாங்கின சிவப்பு. சின்ன சின்ன பொட்டலங்களில் வண்ண வண்ண பொடிகளுடன் இறங்கி கொண்டாள். செல்வராஜோ மாணிக்கமோ அபத்திரமாக ஏணிப்படியில் ஏறிக்கொண்டு மன்ற வாசல் நெற்றியில் ஒரு நீள் சதுர துணித்திரையை இழுத்து கட்டி கொண்டிருக்க அன்றைய மாலை நிகழ்ச்சியில் ஒரு மாண்புமிகு தலைமை தாங்குகிறார் என்பது தெரிந்தது. வாயிற்புறம் விரிவாக இருந்த இடத்தில் சீதா நுழைந்து தரையை ஆர்வமாக பார்த்தாள். பக்கத்தில் மேஜை போட்டுக்கொண்டு மன்றத்தின் சாத்துடன் ஆபீஸ் லீவ் போட்டுவிட்டு உட்கார்ந்திருந்தவரிடம் சென்றாள். சார், இந்த இடத்துல தயவு செஞ்சு மேடையை போடாதீங்க. ஏன்னா வாங்க செக்ரட்டரி செக்ரட்டரி சொன்னார், இதோ எடுத்துடுறேன், இந்த இடத்த பூரா ஒழிச்சு கொடுத்துட்றேன். நீங்கள் தானே அது என்ன படம் போட போகிறீங்க? ரங்கோலி. எத்தனை நேரம் ஆகும்? மூணு நாலு மணி நேரம் ஆகும். கை கடிகாரத்தை பார்த்து அதிகம் சமயம் இல்லை, நீங்கள் உடனே ஆரம்பிச்சிடுங்க என்று மேஜையை நகர்த்தி, உங்களை டிஸ்டர்ப் பண்ண விரும்பலை, ஏண்டா சரியா இழுத்து கட்டுறா, மந்திரி பேர் தொலை தொலான்னு தெரியுது பாரு என்று மேலே பார்த்து சொன்னார். சீதாலட்சுமி தன் சாமக்கிரியைகளை பிரித்தாள். தோல்பையில் வண்ண வண்ண சாக்கட்டிகள், my pencil, கறிக்கட்டி, காகிதம், ஒரு வார பத்திரிகை. அதன் அட்டையில் அமைச்சர் நாலு கலர் ஆப்செட்டில் சிரித்து கொண்டிருந்தார். அதை சற்று நேரம் பார்த்தால், சார், சுந்தரராமன் பத்திரிகையிலிருந்து பேட்டிக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறதா சொன்னாரா? வருவார் மூன்றரை மணிக்கு. இந்த வழியாகத்தானே மினிஸ்டர் அழைத்து போவாங்க? ஆமாம், இந்த வழியாகத்தான் மினிஸ்டர் அழைச்சிட்டு போவாங்க. உங்களையும் உங்கள் படத்தையும் பார்த்துட்டு பாராட்டிட்டு ரெண்டு வரி பேசுகிறதா ஏற்பாடு. கையெழுத்து கால் கால் எழுத்து ஏதாவது வேணுமா? நோட் புஸ்தகம் வச்சுருக்கீங்களா? இருக்கு சார். சரி, நீங்கள் ஆரம்பிங்க. டை மைக் செட்டுக்காரன் வந்தானா? இந்த மாட்டு வண்டி யாருது? அவர் செல்ல சீதாலட்சுமி பையிலிருந்து ஒரு துணியை எடுத்து சுத்தமாக தரையை துடைத்தாள். அட்டை படத்தின் பக்கத்தில் பிரித்து வைத்துக் கொண்டு சற்று நேரம் அமைச்சரை பார்த்தாள். கண்களில் சற்றே சிரிப்பு இருந்தது. அல்லது போட்டோ கணத்திற்கு முன் அவர் எதையோ நினைத்து சிரித்திருக்க வேண்டும். நவீன கேமராக்களை இரக்கமில்லாமல் கண்களின் அருகில் காக்கை பாதங்களை கூட காட்டியிருந்தது. சீதாலட்சுமி ஆறடி அளவுக்கு ஒரு வட்டம் வரைந்து கொண்டாள். வண்ண வண்ண பொடிகளை சின்ன சின்ன கிண்ணங்களில் பகிர்ந்து வைத்துக் கொண்டாள். கோட்டு சுத்திரத்தில் முதலில் கவனம் செலுத்தினாள். உள்ளே மைக் அமைத்தவர், அலோ செக், அலோ செக், நாடு வாழ்க, எம்ஜிஆர் வாழ்க, தமிழ் வாழ்க, ஆம்பிளிஃபையர் வாழ்க என்று காலி நாற்காலிகளிடம் சொல்லிக் கொண்டிருந்தது எதிரொலித்தது. சுந்தரராமன் வரலையா என்று வெளியே பேச்சுக்குரல் கேட்டது. கேன்டீனில் எத்தனை வடை போடுறதுன்னு கேட்குறாங்க. மெல்ல மெல்ல வரைந்தாள். எல்லாம் ராம வரட்டும். இந்த பாரு மூர்த்தி, எவனா இருந்தாலும் இன்விடேஷன் இல்லாமல் உள்ளே விடாத, கூட்டம் ரொம்ப அம்மும். இது என்ன பொம்மை போடுறாங்க? நுழையறதுக்கு முன்னாடி ரங்கோலியில் மந்திரி மூஞ்சியை போட போகிறாங்க. எதுக்கு சார் இந்த வம்பெல்லாம்? சரியாக வரலன்னா கோச்சுட்டு போயிட போகிறாரு. இல்லைப்பா, நல்லா தான் போடுவாங்களாம். சுந்தரராமன் கிட்ட ரொம்ப நாளாக கற்றுக்கிட்டு இருந்தாங்களாம். ஏதோ ஒரு பள்ளிக்கூடம் கூட வச்சுருக்காங்களாம். சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறாங்களாம். பப்ளிசிட்டி கொஞ்சம் வேணும்னு ஒரு பேட்டி அரேஞ்ச் பண்ணியிருக்காரு. எதுக்கும் முடிஞ்ச பிற்பாடு பார்க்கலாம், சரியாக இருந்தால் தான், இல்லைன்னா அழிச்சு விடலாம். எதுக்கு மூஞ்சி? ஏதாவது பூ அன்னப்பட்சி வரையலாமே. இல்லை, நல்லா தான் போடுறா, எட்டி பாரேன். அவன் எட்டி பார்க்க சீதாலட்சுமி ஆதாரமான ஸ்கெட்சை முடித்து கலர் பொடியை சிரத்தையாக தூவ ஆரம்பித்திருந்தாள். தரையில் உட்கார்ந்து கொண்டு புடவை தலைப்பை இடுப்பில் சொருகிக் கொண்டு வளையல்கள் லேசாக ஒலிக்க அமைச்சரின் புருவத்தை மிக ஜாக்கிரதையாக அமைத்து கொண்டிருந்தாள். அட, மூஞ்சி எல்லாம் அவர் மாதிரியே தான் இருக்கு. இன்னும் கலர் கொடுத்ததும் பாரு. யாருதையா வண்டி? நாளைக்கு ஏதோ நாடகத்துக்கு செட்டு வந்திருக்குங்களாம். முதல்ல மாட்டை ஓட்டியா. நாதஸ்வரக்காரன் வந்தானா? செக்ரட்டரி சார் வேண்டாம்னு சொல்லிட்டாரு. என்னடா வாசிப்பேன்னா நேத்தி ராத்திரின்னு நானாம். ஏகப்பட்ட இன்விடேஷன் விட்டுருக்காரு, மொழி பிதுங்க போகிறது. வருவாரோ இல்லையோ? யாரு? மந்திரி தான். வராமல் என்ன, கொஞ்சம் லேட்டாக வருவார். வீட்டில் வீடியோ பார்த்துட்டு இருப்பார். எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குது. பொன்னாடை, மாலை, மலர்கிடம், ஒரு கிரேட் சோடா, எலுமிச்சம்பழம், ப்ரெஸ்ஸுக்கு வேற நாற்காலிகள் ஒட்டணும். ஏயா அந்த ப்ரெஸ்காரங்க வந்தாக்க இந்த அம்மா கிட்ட ஒரு ஆளை அனுப்பி வை. இவங்களை பற்றி ரெண்டு வரியாவது எழுதணும், இல்லைன்னா இந்த அம்மா இந்த அம்மா அழுதுருவாங்க. சீதாலட்சுமி பாதி முடித்திருந்த போது அந்த புதிய ஆசாமி அவளை நெருங்கினார். உதடுகள் கவனமாக வரையப்பட்டு இப்பொழுது அமைச்சர் மூக்குக்கு மேலே உயிருடன் இருந்தார். தலைமயிர், கண்கள் நெற்றியில் லேசாக சுருக்கம், காதருக நிழல், மூக்கின் மென்மையான தூக்கல் எல்லாம் வடிவம் பெற்றிருக்க, ரொம்ப நல்லா வருதுங்க. கீழே இருந்து நிமிர்ந்து பார்த்தால், இன்னும் முடியல, முடிச்சதுக்கு அப்புறம் வாங்கலேன். என் பேர் நடராஜன், கட்டின்ற பத்திரிகையில் பிக்சர்ஸ்லாம் எழுதுவேன். சுந்தரராமன் உங்களை பற்றி கொஞ்சம் எழுதும்படியாக சொன்னார். முடிச்சிருங்க, அப்புறம் வரேன். சீதா உடனே எல்லாவற்றையும் புறக்கணித்து விட்டு எழுந்து அருகிலே வந்து, சாரி சார், நீங்கள் இப்போவே பேட்டியை வச்சுருங்கோ, அப்புறம் கூட்டமாயிடும் என்றாள். நீங்கள் எந்த பத்திரிகை? எல்லாத்தையும் எழுதுவேன். எதில் வேணும் உங்களுக்கு? குமுதம் இல்லை விகடன்? பார்க்கலாம், ஒரு ஃபோட்டோ எடுத்துடலாம். எத்தனை நாள் அந்த கலையில் இருக்கீங்க? சின்ன வயசுலேருந்தே. இப்போ இதுக்காக ஒரு பயிற்சி பள்ளி வைக்கிறதா இருக்கேன். நிறைய பெண்கள் இதை வந்து கற்றுக்கணும்னு ஆசைப்படுறா. சீதாலட்சுமி தன் பையிலிருந்த சில அழுக்கான காகிதங்களை எடுத்து காட்டினாள். பாண்டிச்சேரி கவர்னரின் செக்ரட்டரி எழுபத்தி ரெண்டில் கொடுத்த சர்டிஃபிகேட்டும், புதுடெல்லி பரோடாவில் இருந்தெல்லாம் அத்தாட்சி பத்திரங்களும். இதை பார்த்தீங்களா? பால் ஜோன்ஸ்னு ஒரு அமெரிக்கர் கொடுத்த சர்டிஃபிகேட். வச்சுக்கோங்க. நீங்கள் ஏன் பத்திரிகையில் படம் போடக்கூடாது? சந்தர்ப்பம் கொடுத்தா போடுறேன். சின்னதாக போட இன்னும் பழகலை. எனக்கு மீடியமே இந்த மாதிரி வர்ணப்பொடிகள் தான். வாஷ் டிராயிங், இங்க் ஸ்கெட்சிங் அந்த அளவுக்கு அழுத்தமாக வரலை, பழகணும். எந்த ஸ்கூலில் படித்தேங்க? எங்கேயும் படிக்கலை, சொந்தமாக கற்றுண்டது. எதையுமே எழுதிக்கவே இல்லையே நீங்கள்? எல்லாம் மனசில் படிஞ்சிருக்கும். உங்களுக்கு டிவியில் சான்ஸ் வேணுமா? நிச்சயம் சார் என்றாள் ஆர்வத்துடன். முதல்ல செய்தி மலரில் வரட்டும், அப்புறம் மனைமாட்சியோ என்னவோ ப்ரோக்ராம் இருக்குது, அதில் ட்ரை பண்ணலாம். அப்புறம் பத்திரிகைக்காரங்கள்லையும் வரவழைச்சு எதுக்கும் கொஞ்சம் செலவாகுமே. எத்தனை ஆகும்? அதிகமாகாது, அப்புறம் சொல்கிறேன். தற்போதைக்கு ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுப்பீங்களா? சீதாலட்சுமி தன் கைப்பையை ஆராய்ந்து, அவ்வளவு இல்லையே, இப்பொழுது முப்பது நாற்பது தான் இருக்குது, அதை கொடுங்க, ஃபோட்டோகிராஃபருக்காகும். பாக்கிய நியூஸ் வந்ததும் வாங்கிக்கிறேன். இப்போ அமைச்சர் உங்கள் கோலத்தை பார்க்குறதா ஒரு ஃபோட்டோ வேணும்.
நீங்களே ஏற்பாடு பண்ணிடுங்க சார், எனக்கு எதுவும் தெரியாது. உங்கள் கணவர் இதுக்கெல்லாம் ஆதரவு கொடுக்கறது இல்லையா? என் கணவர் என்னை விவாகரத்து பண்ணிட்டார் என்றாள். தன் மணிக்கட்டை பார்த்தாள். சாரி, எனக்கு வருத்தம் எதுவும் இல்லை. என்னால் தனியாக உயிர் வாழ முடியும்னு காட்டுறதுக்காக தான் என் திறமையை பயன்படுத்துகிறேன். ஒரு சின்ன பயிற்சி பள்ளிக்கூடமும் வைக்க ரொம்ப கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு குழந்தைகள் ஏதாவது? இல்லைங்க, அதுக்குள்ளே நாங்கள் பிரிஞ்சிட்டோம் ஆறு மாதத்துக்குள்ளே. எதனால்? அது சொந்த விஷயம் சார், பேட்டியில் அதெல்லாம் வேண்டாம் என்றால் கண்கள் பளபளக்க. கவலைப்படாதீங்க, ஜமாச்சு போடுறேன். நாளைக்கு முதல்ல பேப்பரில் வரட்டும், அதுக்கப்புறம் வார பத்திரிகைகள், அப்புறம் டெலிவிஷன் சமாச்சாரம். ரொம்ப thanks sir. இமைத்து இமைத்து கண்ணீரை வாபஸ் வாங்க முயற்சித்தாள். இதுக்கு பேர் என்ன சொன்னீங்க? ரங்கோலி. நடராஜன் கீழே கிடந்த பஸ் டிக்கெட்டை எடுத்து அதில் அந்த வார்த்தையை மட்டும் எழுதி கொண்டார். சீதாலட்சுமி தன் காரியத்தில் ஈடுபட்டாள். முகம் முற்று பெற்றிருந்த போது சுந்தரராமன் வந்து பார்த்து, என்ன சீதா பிச்சு உதறிட்டேங்க, ரொம்ப பிரமாதம், மந்திரி மோகிச்சு போயிட போறாரு. சீதாம்மா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சட்டுன்னு முடிச்சுட்டு பளிச்சுன்னு ஒரு புடவை கட்டிட்டு இங்கே வந்து நின்றுடுங்க. நடராஜன் வந்து பார்த்தானா? பார்த்தார் சார். எனக்கு இது ஒன்று தான் சார் பளிச்சுன்னு புடவை. பரவாயில்ல, இப்போ இந்த இடத்துல நின்றுட்டு இங்கேயே நின்றுட்டுருங்க. மினிஸ்டர் வந்ததும் முதல்ல உங்களுக்கு தான் அறிமுகப்படுத்த போகிறேன். ஃபோட்டோகிராஃபர் ரெடியாக இருக்கட்டும். அப்படியே பிரமிச்சு நின்றுடுவார் பாருங்க. டேய், இந்த பக்கத்தில் யாரும் அனாவசியமாக நுழைய வேண்டாம், சுற்றி வர பேரிகேட் போட்டுருங்க. இன்வைட்டிஸ் எல்லாரும் சைடாகவே வரட்டும், சைடு வழியாகவே உள்ள உள்ள விடு. விஐபி மட்டும்தான் அந்த பக்கம். என்ன வரேம்மா, ஏகப்பட்ட வேலை இருக்கு. சீதாலட்சுமி அமைச்சரின் முகத்துக்கு திரும்பினாள். வட்டப்பட்ட கிராப்பும் உதடுகளின் லேசான கருப்பும் கழுத்து சங்கிலியின் பொன்னும் கண்களில் விவரிக்க முடியாத கலந்து போய்விட்ட அரசியலும் கூட அந்த சித்திர முகத்தில் இருந்தன. சற்று தூரத்தில் சித்திரத்தை பார்த்தால் திருப்தி அவள் முகத்தில் தெரிந்தது. திரும்ப அமைச்சருக்கு அருகே வந்து சுற்றி வர டிசைன் போட்டு ஓவியம் சீதாலட்சுமி ஆதரவு தாரையர் என்று எழுதினாள். முதலில் அம்பாசிடர் கார் ரேடியோவுடன் வர வெண்மையாக வந்த பின்புற காரிலிருந்து மந்திரி துடிப்பாக இறங்கினார். கூட்டம் இப்போது மன்றத்தை மொய்த்தது.
அமைச்சரை பற்பலர் சூழ்ந்து கொள்ள சுந்தரராமகம் சுந்தரராமன் அறிமுகப்படுத்தின எல்லோரையும் சிரித்து கைகுலுக்கி வணங்கி கொண்டிருந்தார். இப்படி வாங்க, இப்படி வாங்க, போங்கய்யா, ஒத்து ஒத்து. சீதாலட்சுமிக்கு துடிப்பாக இருந்தது. வியர்வை முகத்தை துடைத்து கொண்டு ஆர்வத்துடன் நிற்க, இந்த அம்மா வந்து சீதாலட்சுமின்னு உங்கள் முகத்தை வரைஞ்சிருக்காங்க, அதை ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு மேடைக்கு போக வேண்டியது தான். எங்கய்யா ஃபோட்டோகிராஃபர், உங்கள் முகத்தை வரைஞ்சிக்கிட்டு வரைஞ்சி வரைஞ்சிருக்காங்க பாருங்க, ஆதரிக்கப்பட வேண்டியவங்க. மந்திரி சீதாலட்சுமியை நோக்கி சிரித்து பழக்கப்பட்ட முறையில் கரங்களை கூப்பிவிட்டு தரையில் தன் முகத்தை பார்த்தபோது, குடிக்க தண்ணி கிடையாது, விழா கொன்ற மூஞ்சியை பாரு, பொம்மை போட்டுக்கிட்டு ஐடா அத்தை, யாரா அது என்று போலீஸ் அதட்டல் கேட்க அமைச்சர் சற்று கலவரத்துடன், வாங்க சுந்தரராமன், உள்ளே போயிடலாம் என்றார். சீதாலட்சுமி, சார் எல்லா கைவேலையும் நானே செய்வேன் சார், நான் கணவரால் புறக்கணிக்கப்பட்ட புறக்கணிக்கப்பட்டவ, சிறு தொழில், தண்ணி எங்கடா, அதுக்கு பதில் சொல்லு என்றது இன்னொரு குரல். இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் இருக்காதுன்னு தானே சொன்னீங்க, இந்த பொம்மைகள்லாம் என்னங்க அவசியம், தனி மனித துணி இந்த அரசுக்கு எப்பவுமே விரும்பாதுங்க. மந்திரி விலக முற்பட்ட போது பொதுவான சலசலப்பில் ஏரியா முழுக்க நாரி கிடக்கு, விழா என்னடா விழா. சுந்தரராமன், நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை. எங்கய்யா ஏசிபி? சுந்தரராமன் நடுக்கத்துடன், சாரி சார், நாங்களும் எதிர்பார்க்கல, உள்ளே போயிடலாம், நிகழ்ச்சி தான் முக்கியம், இந்த மாதிரி புகழ்ச்சியெல்லாம் இல்லை. ராமலிங்கம், கலடா பண்ணுறவங்களை எல்லாம் கிளியர் பண்ணிவிடுங்க. என்ன ஏய் என்னடா பார்த்துக்கிட்டே இருக்கேங்க, புடிங்கடா அவனை. தண்ணி தண்ணி. அமைச்சர் உள்ளே அவசரமாக செல்ல அந்த இடத்தில் குழப்பம் ஏற்பட்டது. சீதாலட்சுமி அந்த ஜனவெள்ளத்தில் பின் தள்ளப்பட்டாள். யாரோ கழுத்தில் துண்டு போட்டு இழுக்கப்படுவது போலவும் லேசாக போலீசார் தடியேடு சுற்றுவது போலவும் மக்கள் பீதியடைந்து இங்கெங்கும் சிதறி ஓடுவதையும் பார்த்து ஒருவன் வாயில் ரத்தம் பொங்க கீழே விழுந்ததையும் பார்த்தாள். ஐயா ஐயா வேண்டாம், கோட்டுக்குள்ளே வராதிங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு போட்டிருக்கேன், நாலரை மணி நேரம் வரைஞ்சிருக்கேன், சொல்கிறத கேளுங்க ஐயா, தடுத்து நிறுத்துங்க. அவள் கூக்குரலுக்கு யாரும் கேட்டதாக தெரியவில்லை. நீ உள்ள போமா, புடவைய உருவிடுவானுங்க. சீதாலட்சுமி பற்பல கால்கள் அந்த முகத்தின் மேலே நடப்பதை பிரமிப்புடன் பார்த்து கொண்டிருந்தாள். சிரத்தையான வண்ணக்கோலங்கள் அனைத்தும் இங்கும் அங்கும் சிதறுவதற்கேற்ப அந்த முகத்துக்கு புதுவிதமான உயிர் வந்து அதன் பாவங்கள் மாறி மாறி ஒரு சமயம் அழுவது போலவும் ஒரு சமயம் அதிக வலியால் சுருங்குவது போலவும் ஆகி இப்பொழுது அது உரு தெரியாமல் ஒரு குதறலாகிவிட்டது. சாலையின் குறுக்கே பலர் ஓடிக்கொண்டிருந்தனர். புதுசாக போலீஸ் வண்டி வந்து வந்தது. கோட்டை ஸ்டேஷனில் டிக்கெட் வாங்க முற்பட்ட போது தன்னிடம் இருந்த பாக்கி நோட்டுகள் அத்தனையும் அந்த நடராஜனிடம் கொடுத்து விட்டது சீதாலட்சுமிக்கு நினைவு வந்தது. முகம் என்ன ஒரு அழகான சிறுகதை. நடக்கிற விஷயத்த அப்படியே சொல்கிறார். நமக்கே ரொம்ப கஷ்டமாக பரிதாபமாக இருக்குது. பட் நம்ம எல்லாருக்கும் தெரியும், இதில் எதுவும் நடக்காத விஷயத்தை அவர் சொன்னதாக நமக்கு படலை. ரொம்ப ப்ராக்டிக்கலாக இந்த மாதிரி நடக்கிற மாதிரி அவர் எழுதி, நம்ம ஏதோ வரையறைச்சி அந்த படத்தை கூட பார்த்த மாதிரியும், அந்த மந்திரி வந்து அதை பார்க்கறதுக்குள்ளே நடுப்புற அந்த விவரிப்புகள், அந்த அந்த ஏழ்மையும் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிட்டு ஒரு பைசா வாங்குகிற ஒரு பத்திரிகையாளர் அப்படின்னு நடக்கிற விடைய விஷயங்களை வச்சுட்டு ஒரு நம்மால் நம்ம பாதிக்கக்கூடிய ஒரு அழகான சிறுகதையை கொடுத்துருக்கார் சுஜாதா. இதையும் நான் உங்களோட ரொம்ப நாளாக படிக்கணும்னு ஆசைப்பட்டு இன்றைக்கி படிச்சுட்டேன். வழக்கம் போல் நீங்களும் இதை நன்றாக ரசிப்பதில் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.